அகதி விண்ணப்பதாரர்களுக்கு தங்குமிடங்கள் மறுக்கப்பட்டதால் டொரண்டோ மீது வழக்கு. டொரண்டோ மாநகரத்திற்கு எதிராக ஒரு முக்கிய கூட்டு நடவடிக்கை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. புகலிட கோரிக்கையாளர்களுக்கு தங்குமிடம் மறுக்கப்பட்டு அவர்களது உரிமைகள் மீறப்பட்டதாக இந்த வழக்கு குற்றம் சாட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் ஏழாம் திகதிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஒன்றாம் திகதிக்கும் இடையில் தங்குமிடம் இருந்தபோதிலும் ஆயிரக்கணக்கான அகதிகளுக்கு தங்குமிடம் மறுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் மட்டும் சுமார் மூன்றாயிரத்தி முன்னூறு புகலிட கோரிக்கையாளர்கள் தங்குமிட படுக்கைகளை நாடினர். ஆனால் ஆயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமானோர் தங்கள் குடிவரவு நிலையால் நிராகரிக்கப்பட்டனர். இந்த நடைமுறை கருப்பின சமூகத்தைச் சேர்ந்தவர்களை விகிதாச்சாரமற்ற முறையில் பாதித்ததாக வழக்கு மேலும் வலியுறுத்துகிறது. டொரண்டோ ஒம்புட்ஸ்மேனின் அறிக்கை இந்த முடிவுகளை முறையான இனவாதம் என்று கண்டித்துள்ளது.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.